எல்லாம் அப்படியே உட்காருங்கம்மா.
ஹலோ,
ஒரு முழம் வாங்கி கொடுத்துருக்க மல்லிகைப்பூ. பாத்தியா பத்தலங்குது.
ஒரு முழமே வத்தலையா? அது உள்ள வந்திருக்க வெள்ளையம்மாளுக்கு இந்த வெள்ளையம்மாளுக்கு தனியா வாங்கி வைக்கணும். நீ வாட்டில் பைக்கில் சொல்லி போடா, சட்டை கொத்துற போறாங்க. சரி, அமைதியா உட்காருங்கண்ணே. இதுக்கு மேலே சாமி இழைக்க மாட்டான்.
சரி,
இல ஒழுங்காத நேரம் மதுரை பாண்டியா வரும்பொழுது அவர் கையால பூதி வாங்கிக்கிறலாம்.
அதிகாலை வேலை, பிரம்ம முகூர்த்த வேலைகளை தயவு செய்து இந்த சாமி வந்து ஆடி இருந்தவங்களை யாரையும் வீட்டுக்கு கொண்டு போயிடாதங்கம்மா. பாண்டிமணி கையில தீப்பந்தம் முடிச்சு அருவாமலை ஏறென்று கோழிகா முடித்து கேட்கின்ற வரங்களை கொடுக்கக்கூடிய நேரங்கள் வரும். அப்பொழுது பாண்டிமணி கையில விபதி வாங்கி பூசினால் தங்களை பிடித்த பிள்ளை சுழியும் காத்து கருப்பு செய்வினை கொலக அத்தவளை பத்து வழி மலையாள மாதிரி கட்டுகள் பேய் பிசாசுகள் விலகின்றது ஐதீகம். அதனால் அன்பு உள்ளங்கள் பொறுமை காத்து நீங்க எந்த அளவிற்கு ஒத்துழைப்பு தரீங்களோ அந்த அளவிற்கு நல்ல ஒரு கலை விருந்தை கொடுப்பதற்கு காதல சொல்லிக்கொண்டு வெள்ளச்சாமி
திட்டுறாங்க. சரி, சரி சரி சரி. நல்லூர் குடும்பத்தாலை சேர்ந்த அருமை என்பு வெள்ளம் சாமி கண்ணு திருப்பதி வெள்ளைச்சாமி சுப்பிரமணி அழகர் சாமி குடும்பசாலை சேர்ந்தவர்கள் அருமை என்பு வெள்ளமார் தங்கம் முருகேசன் ஆற்று வேல்முருகன் அருமை என்பு உள்ளங்கள். என்ன பாட்டியா? என்ன பாட்டு? சரி சரி.
நாடு
அருமை கேப்டனுடைய பாடலை கேட்டிருக்கிறாங்க.
கேப்டன் அம்மாலியா
ஆமா, விஜயகாந்த் ரசிகர் மன்றத்தை சார்பாக எவ்வளவு அன்பளிப்பு? 50 ரூபாயா? 50 செல்வங்களை அன்பளிப்பாக அளித்த இளைஞர் அன்பர்களுக்கு நன்றி நன்றி கடந்த வணக்கம் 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 நண்பா. ஆனா பேப்பரை தாண்டா என்கிட்ட கொடுத்தேன், நான் என்ன பண்றது?
வெள்ளச்சாமி வெள்ள வில்ல வாங்கிட்டீங்க, அம்ப வாங்கிட்டீங்க, இப்ப எங்க போக போறீங்க?
சரி, அதெல்லாம் வாங்கிட்டேன், நான் கிளம்புறேன். இன்னைக்கு தை மாதம் 3ஆம் தேதி உறங்காம்பட்டி மஞ்சு விரட்டியா.
சரி, மஞ்சு விரட்டு.
என் அப்ப செத்த இடம், அவன் செத்த இடத்துக்கு இன்னைக்கு நான் போறேன்.
அட பாவமே, எங்க பரலோகத்துக்கா?
ஏன்டா வாயில வம்புடு என்னைய சொல்ற?
நீ தானே உங்க அப்பன் செத்த இடத்துக்கு போறேன்னு அப்படி சொல்ல.
அவன் உயிரை விட்ட இடம் உறங்காம்பட்டி மஞ்சு விரட்டுக்கு இன்னைக்கு நான் மாடு பிடிக்க போறேன்.
சரி சரி, காவாதி பயலுகள்.
எனக்கு நண்பர்களா இருக்கிறாங்க ஐயா. ஆனா ஏன் நண்பர்களா குடிகார பயலுக
யோ, என்ன பார்த்து சொல்ற?
உள்ள இருக்கிறாங்க ஐயா.
உள்ள இருக்கவங்கள.
அவங்கள ஒரு ஆளா கூட்டிக்கிட்டு தான் போகணும்.
சரி, ஆ
அது மட்டும் இல்லாம அருப்புக்கோட்டை திருப்பத்தூர் ஒயிலாட்டம் அட்வான்ஸ் வாங்கினாங்க.
சரி.
வாங்கின நாள்ல இருந்து 2 நாள் ஆளை காணோம்.
அடே அப்பா, ஆளை காணா.
எங்க போனாங்கன்னு தெரியல.
நீ கவலைப்படாதீங்க, நான் வராங்க பார்த்து பிடிச்சி வைக்கிறேன்.
அந்த பக்கத்துல கருவக்காட்டுத்தூர்ல கிடப்பாங்க. அங்க ஆளை இழுத்துக்கிட்டு வா. போலாமா? தமிழ்நாட்டு தாய்க்குளம் போடலாமா? தமிழ்நாட்டு தாய்க்குலமே அடியேன மன்னிக்கணும், முடியாட்டி தண்டிக்கணும். தெரியாம ஒருத்தியத்தான் நான் கூட லவ் பண்ணினேன், நடுவால மிஸ் பண்ணினேன். காதலிதா என்ன நம்பி ஏமாந்தா, கடைசியில வேற பக்கம் போய் சேர்ந்தா. சொன்னாத்தான் ரொம்ப ரொம்ப வெக்கந்தா.
சொல்லாட்டி அம்மம்மாடி துக்கந்தா. தமிழ்நாட்டு தாய்க்குலமே அடியேனம் மன்னிக்கணும், முடியாட்டி தண்டிக்கணும். தெரியாம ஒருத்தியத்தான் நான் கூட லவ் பண்ணினேன், நடுவாட மிஸ் பண்ணினேன். காதலிதான் என்ன நம்பி ஏமாந்தா, கடைசியிலே வேற பக்கம் போய் சேர்ந்தா. சொன்னாத்தான் ரொம்ப ரொம்ப வெக்கந்தா, சொல்லாட்டி அம்மா மாடி துக்கந்தா.
தமிழ்நாட்டு தாய் குலமே அடியேன மன்னிக்கணும், முடியாட்டி தண்டிக்கணும்.
அவர் டீ கொடுக்காதரே சுகரு உள்ள விடு. ஒரு முறைதான் ஏறி புட்டா விலவாசி இறங்கிடுமா, லவ் பண்ண தொடங்கி முட்டா வளராம இருந்திடுமா, நடுவுலதான் தடுத்து வைக்க அது என்ன நதி நீரா, நாளானா வாடி வீட அது என்ன பூச்செடியா, என் காதல் என்னாலே என்னை விட்டு சென்றதடா, நம் ஊரு பஸ் போல பாதையிலே நின்றதடா, பாதியான உறவு நடுவீதியோரம் கிடக்கு, யாரு மேல தவறு இது சாமி போட்ட கணக்கு. தமிழ்நாட்டு தாய்க்குலமே அடியேனும் மன்னிக்கணும், முடியாட்டி தண்டிக்கணும். தெரியாம ஒருத்தியத்தான் நான் கூட லவ் பண்ணினேன், நடுவாழ மிஸ் பண்ணினேன். கம்பனுக்கோர் மகன் இருந்தா அவன் கூட கவிஞனடா, காலத்தால் எப்பொழுதும் வளையாத இளைஞனடா. காதலர்கள் இறந்ததுண்டு இரவாது காதலடா, காதலனும் பேரினிலே மறையாத காதலடா. லைலாவும் மஜ்னூவும் காதல் என்னும் பரிச்சையிலே வெயிலாகி போனாலும் பாடுறாங்க படங்களிலே. ஆளு காடு துணிஞ்சு அட காதல் போரில் குதிப்பா, காலம் போகும் வீதியிலே அஞ்சாறு பேரே ஜெயிப்பா. தமிழ்நாட்டு தாய்க்குலமே அடியேனும் மன்னிக்கணும், முடியாட்டி தண்டிக்கணும். தெரியாம ஒருத்தியத்தான் நான் கூட லவ் பண்ணினேன், நடுவாழ மிஸ் பண்ணினேன்.
என்ன நம்பி ஏமாந்தா கடைசியிலே வேற பக்கம் போய் சேர்ந்தா. சொன்னாத்தா ரொம்ப ரொம்ப வெக்கந்தா, சொல்லாட்டி அம்மம்மாடி துக்கந்தா. தமிழ்நாட்டு தாய்க்குலமே அடியேனும் மன்னிக்கணும், முடியாட்டி தண்டிக்கணும். தெரியாம மாட்டிக்கிட்டேன் போய். அடி சண்டாளி, எங்க இருக்கிற?
ஆ சரி சரி.
இந்த சீமையில இருக்கிற நீ எங்க இருந்தாலும் சரி, உங்க அன்னைங்க எத்தனை பேர் என்ன கட்டி மறிச்சாலும் சரி, டேய் இந்த பொழுது பிடிக்கிறதுக்குள்ள அவளை இந்த தோல்ல நான் தூக்கிட்டு போய் என் ஜக்கம்பட்டி எல்லையில வச்ச பகலத்துல நான் தாலிய கட்டலை விடுகிறதுக்குள்ள என் வீட்டில் அவளை வட்டி செம்பு விளக்க நான் போடலை.
ஆ சரி தூக்கிட்டு போய் தாலியை கட்டி
எங்க அப்பன் சேதுபதிக்கு நான் பிறக்கலடா. இன்னைக்கு ரெண்டுல ஒரு முடிவோடு போறேன்.
சரி சரி அப்படி சொல்லுங்க, அப்படி சொல்லுங்க.
என் நண்பங்க வந்தானே எங்கே இருக்க சொல்லு.
எங்கே இருக்க சொல்லுவான்?
ஆமா, குடியார போய் தண்ணியை போட்டு போய் படுத்துருவாங்க.
ஆ வரட்டும் பார்ப்போம், வரட்டும் இன்னைக்கு.
ஆளை பார்க்க நண்பா வாங்கடா, வரட்டும். சரி, நான் போயிட்டு அவங்கள அழைச்சு வைக்கிறேன்.
ஆ வர சொல்லுங்க பார்ப்போம். ஆய் வாங்கடா வாங்கடா, ஏ ஐயோ வாங்கடா. ஏய் ஆ ஹலோ அண்ணா, எக்கோ என்ன? ஹலோ அண்ணா, வால்யூம் பெட்டி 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 வைக்க போடுங்க. சி ஹலோ ஹலோ வசந்த ஊஞ்சலிலே அசைந்த பூங்கொடியே உதிர்ந்த மாயம் என்ன, உன் இதய சோகம் என்ன, இதய சோகம் என்ன? நூலும் இல்லை வானும் இல்லை வானில் பட்டம் விடுவேனா, நாதி இல்லை தேவி இல்லை நானும் வாழ்வே ரசிப்பேனா, நானும் வாழ்வே ரசிப்பேனா. நூலும் இல்லை வானும் இல்லை வானில் பட்டம் விடுவேனா, நாதி இல்லை தேவி இல்லை நானும் வாழ்வே ரசிப்பேனா, நானும் வாழ்வே ரசிப்பேனா. நினைவு வெள்ளம் பெருகி வர நெருப்பெனவே சுடுகிறது. படுக்கை விரித்து போட்டேன் அதில் முள்ளாய் அவளின் நினைவு.
ஹலோ. வாழும் உலகு வெறுப்பே, அதில் ஏதோ இன்னும் உயிர்.
அதில் படுக்கை விரித்து போட்டேன் அதில் முள்ளாய் அவளின் நினைவு. பாலில் புலவி வெறுப்பேன் அதில் ஏனோ என் உயிர்.
மண்ணுலகில் ஜென்மமென என்ன ஏனோ இன்று வரை விட்டு வைத்தாய்.
இரண்டில்
காட்சி கோடி ஏற்றம் வைத்து கண்ணீரை பிழிந்தெடுத்தாய்.
இறைவா
இறைவா, கண்ணீரை பிழிந்தெடுத்தாய்.
கண்
நூலுமில்லை வானுமில்லை வாணி
ஹலோ ஹலோ நாதி இல்லை தேவி இல்லை நானும் வாழ்வே ரசி
அணுவாழ்வை ரசிப்பேனா, நானும் வாழ்வை ரசிப்பேனா. நிழல் உருவி இலை இருக்கே, ஈயம் வடிவில் திரிதிருக்கே, பூத்தாள் மலரும் முதிரும் நெஞ்சில் பூத்தாள் முதிரவில்லை.
நிஜம் வடிவில் பூத்தால் மலரும் பூத்தால் முதிர்வதில்லை,
நிலவும் தேய்ந்து மலரும் அவள் நினைவோ தேய்வதில்லை.
பூத்தால் மலரும் உதிரும் நெஞ்சில் பூத்தால் முதிர்வதில்லை. நிலவும் தேய்ந்து மலரும் நினைவோ தேய்வதில்லை.
நிலவும் தேய்ந்து மலரும் அவள் நினைவோ தேய்வதில்லை.
காடு தண்ணில் பாவி உயிர் வேகும் வரை பாவை உன்னை நினைத்திடுவே.
அடையிலே
புகையிலே தேடி உன்னை தேடி உயிர் பறந்திடுமே,
உறவை
தேடி உயிர் பறந்திடுமே.
நூலும் இல்லை வானும் இல்லை
வானில் பட்டம் விடுவேனா, நாதி இல்லை தேவி இல்லை நானும் வாழ்வை ரசிப்பேனா, நானும் வாழ்வை ரசிப்பேனா, நானும் வாழ்வை ரசிப்பேனா.
ஹலோ ஹலோ
அட வெள்ளச்சாமி சண்டாளா அழைத்தார் என்று.
Hello hello. ஏன வால்யூம் குறை,
இதுக்கே நாக்கு தள்ளி அடிச்சா நான் ஒன்ஸ் மோர் போட்டு அவ்வளோதான் பெட்டிக்காரங்க பின்னாடி கழிஞ்சிருவியான்.
வால்யூம் குறைக்க வேணாம், அப்படியே விட்டுருங்க. வால்யூம்
இது நல்லா இருக்குது, வர வர பரவாயில்லையே.
வைக்கிறீங்க, குறைச்சிருங்க.
முன்னாடி இருந்ததுக்கு வேற சோவப்பட்டா நாடகத்தை என்ன கேத விடு மாதிரி மாட்டித்தியா? இந்த இப்போ வர்றேன் பாரு, அதுக்காண்டி ஒரு ஆளை வச்சிருக்கிறான். இப்போ வர்றேன் பாரு, இப்போ வருவேன் பாரு. வாயா என்ன பெத்தாரு வா. பாடாத தெம்மாங்கு நான் பாட வந்தேனே,
பாடாத தென்மாங்கு
நான் பாட வந்தேனே, பாட்டோடு சேராத என் சோகம் சொன்னேனே. பாற விழுந்த வேத தன்னால மரமாச்சி, சேரு இருந்த நிலம் பொன்னான வயலாச்சி. யாராலதான் நடக்குது இது அண்ணாச்சி, சீராகத்தான் புரியுதான் அது அண்ணாச்சி.
பாடாத தெம்மாங்கு
நீ முன்னாடி வாழ்க்கை கல்லுப்பட்ட
பட்ட கண்ணாடி போல என் பொண்டாட்டி வாழ்க்கை முள்ளு மேல பட்டாட போல.
முன்னாடி வாழ்க்கை கல்லுப்பட்ட கண்ணாடி போல, என் பொண்டாட்டி வாழ்க்கை முள்ளு மேல பட்டாட போல. கண்ணீரும் இல்லாம பன்னீரும் இல்லாம தள்ளாடி நின்னேனே
நான் தானே.
தோளில் போட்டவன்
ஏ தாயி ஏ சோகம் தீர்த்திடவா தாயி.
என் சொந்தமும் இல்ல பந்தமும் இல்ல வந்ததை விட்டு நின்னேனே. நிம்மதி என்கிட்ட என்னைக்கு வந்திடுமோ?
பாடாத தென்மாங்கு
நான் பாட வந்தேனே, பாட்டோடு சேராத என் சோகம் சொன்னேனே.
புண்ணாகி போன நெஞ்சில் ஒரு பூமால போட்டேன், என் பொன்னான மகளே வாழ ஒரு பூமால போட்டேன்.
மாலை போட்டேன் பொன்னான மகளே வாழ ஒரு மாலை கேட்டேன்.
என் புண்ணாகி போன நெஞ்சில் ஒரு பூமாலை போட்டேன், என் பொன்னான மகளே வாழ ஒரு பூமாலை கேட்டேன். கையெடுத்து தந்தேனே
காவலுக்கு நின்னேனே
கண்ணீரும் ஏனம்மா பூமாலே, சாமி கொடுக்கல குழந்த வரும் என்னாலும் எனக்கு 100 வரும். ஏ வந்ததும் இல்ல வந்ததும் இல்ல போனவரெல்லாம் போனதும் இல்ல, என்னைக்கு நிம்மதி என்கிட்ட வந்துடுமோ?
போனது என்ன பாடாத தெம்மாங்கு நான் பாட வந்தேனே, பாட்டோட சேராத என் சோகம் சொன்னேனே.
பாட்டோடு சேராத என் சோகம் சொன்னேனே, பாறை விழுந்த வேத தன்னால மாறமாச்சி, சேரு இருந்த நிலம் பொன்னான வயலாச்சி, யாராலதான் நடக்குது இது என்னாச்சி, சீராகத்தான் புரியுதா அது என்னாச்சி, பாடாத தெம்மாங்கு.
இப்ப இவங்கெல்லாம் சோகப்பாட்டு கேட்டதுமே எனக்கு ஒரு முக்கியமான ஒரு சோகப்பாட்டு ஞாபகம் வருது.
டே முத்துராசு, ஏண்டா
என்ன பாட்டு தெரியும்? இப்ப பாடுறேன் பாடுறா அவங்க கேட்டதுனால. அண்ணே சுதி எப்படிண்ணே? ஆ சரவணா இப்ப பாரு என்ன நான் ஆடிய ஆட்டம் என்ன.
ஆ ஏய் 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 அட்ரா அட்ரா, அது மூஞ்சில குத்துறா.
அட சண்டாளா, டேய்
அப்புறம் எப்ப பார்த்தாலும் சோகப்பாட்டா கேட்டா
டேய் நண்பா, அவங்க என்ன கேட்டாங்க?
சோகப்பாட்டு
புரட்சிக்கலன் கேப்டன் பாட்டு கேட்டாங்கடா.
அது அவர் அப்ப பாடுவாங்க.
ஆமா.
இருக்கட்டும்.
டே முத்துராசு, நம்ம யாரு?
நம்மளாம் யாரு? வெள்ளச்சாமி நண்பர்கள், சக்கமட்டியிலிருந்து
நம்ம எங்க இருந்து வரோம்? எங்க போனோம்?
ஹலோ ஹலோ ஹலோ,
அருப்புக்கடை திருப்பத்தூருக்கு அரச பணம் பார்க்க ஓயிலாடத்துக்கு அட்வான்ஸ் வாங்க.
யார பார்க்க? எதற்காக? அட்வான்ஸ் வாங்கணும்ல, வாங்குற காசெல்லாம்.
ஆமா, நாக்கோ டமாக்கா.
அவங்க தான் அந்த ரெண்டு மைக்கு இதாக இருக்கு.
டேய் இன்னும் நீ உயிரோட இருக்கியாடா? ஏண்டா டேய்?
ஏய் சரத்து, இந்த மைக் வச்சுக்க, அதை கூட
ஆ
எதுக்குடா நீ என்னை வச்சுக்காதே, உனக்கு என்ன போட்டாங்களோ அதை பாருப்பா.
அது செட் ஆகல, அதை கொண்டாங்க. நீ இதை வச்சுக்கடா,
ஏன்டா அடுத்த முன்னாடிக்கு ஆசைப்படுற?
அதை டேஸ்ட் மாறிக்கிறா.
ஏண்டா?